Suraj நல்லா படிச்ச பையன். அவனுக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆசை, அவங்க குடும்பத்தை வாடகை வீட்டுல இருந்து ஒரு சொந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போகணுங்கிறது. அதுக்காக அவன் ராவும் பகலுமா கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டு இருந்தான். ஆனா சூரஜோட குடும்பத்துல யாரோட கண்ணு பட்டுச்சோ தெரியல, கடந்த ரெண்டு வருஷமா அவங்க குடும்பத்தோட சேர்ந்து ஜெயில தான் அவங்க வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க.
சூரஜ், உன்னால தான் ஜெயில் லைப்ரரியில கைதிங்கெல்லாம் வந்துகிட்டே இருக்காங்க. இல்லைன்னா இந்த எல்லா கைதிங்க ரவுடிசம் பண்ணிட்டே இருப்பாங்க தெரியுமா? இப்போ படிக்கிறாங்க. ஆ? சார், நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த ஜெயில எங்க குடும்பம் இருக்கிற வரைக்கும் ஏதாச்சும் வேலையில இருக்கலாம்னு நினைக்கிறோம். ஏன்னா ஜெயில இருக்கிற மாதிரி எங்களுக்கு தோணக்கூடாது. நீங்களும் உங்க குடும்பமும் நல்லதா பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. உங்க அம்மா ஜெயில் கிச்சன்ல ரொம்ப அருமையா சமைச்சுக்கிட்டே இருக்காங்க. உங்க அப்பா கூட ஜெயில வேலை பார்த்துட்டே இருக்காங்க. சூரஜ், ஒன்று கேட்கட்டுமா? ஆ சார், கேளுங்க. உங்க குடும்பத்தை பார்த்தா தப்பு பண்ணிருக்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் கூட தோணவே இல்லை. போலீஸ்காரங்க தான் ஏதோ பண்ணிருக்காங்க போல. ஆ, உண்மையில என்ன ஆச்சு? ஜெயிலர் சார், அன்னைக்கு எனக்கு கெட்ட நாள் போல. எங்க வீட்டு ஓனரை நாங்க நம்பினோம். அன்னைக்கு ராத்திரி நல்லா மழை பெஞ்சிச்சு. வேலையிலேருந்து வந்துகிட்டே இருக்கும்போது.
சூரஜ் வந்து சாப்பிடுப்பா, உங்க அப்பா கூப்பிடுறாரு பாரு.
ஆ வந்துட்டேம்மா, ஒரு செகண்ட், யாரோ கதவு தட்டுறாங்க. இந்த நேரத்துல யாருப்பா? நான் கதவு திறக்கும்போது வீட்டு ஓனர் வந்தாங்க. அட சூரஜ், இன்னும் தூங்கல இல்ல? இல்ல அங்கிள், வாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அவ்வளோதான். அப்படியா, சரி சரி, வாங்க கிஷோர், சாப்பாடு தயாரா இருக்கு, சாப்பிடுங்க. அடே இல்லை இல்லை, நான் இப்போதான் சாப்பிட்டு வந்தேன். கொஞ்சம் வேலையா இருந்துச்சு. என் பொண்டாட்டி வீட்டுக்கு நான் போயிட்டே இருக்கேன். ரெண்டு நாளுக்கு அப்புறம் வந்துடுவேன். இந்த பொட்டியை கொஞ்சம் வச்சுக்கோங்க. என்னோட ஒரு கஸ்டமர் இந்த பொட்டியை விட்டுட்டு போயிட்டாங்க. நான் இங்கே இருக்க மாட்டேன். நாளைக்கு அவங்க வந்து கேட்டாங்கன்னா கொடுத்துருங்க. ஆ சரி, கண்டிப்பாங்க, கொடுங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு மாதிரி அவங்க பேசிட்டே இருந்தாங்க. எங்களை ஏமாத்தி ரெண்டு நாள் குடும்பத்து கூட அவங்க போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி போலீஸ் வந்து தேடினாங்க. நாங்கள் இந்த பொட்டி எங்களுது இல்லைன்னு எவ்வளோதான் எடுத்து சொன்னாலும் கூட போலீஸ் நம்பவே இல்லை. அந்த கிஷோர்லால் போலீஸ்கிட்ட மாட்டலை. ஏன்னா அந்த பொட்டி எங்கள் வீட்டில் இருந்துச்சுல்ல. எனக்கு தனியாக அவங்க தண்டனையாக கொடுத்துருக்கலாம். ஆனால் எங்கள் அப்பா அம்மாவும் கூட இதில் சேர்த்துக்கிட்டாங்க. ஒட்டுமொத்த குடும்பத்தையும் ஜெயிலில் போட்டாங்க. இப்போ எங்கள் அப்பா அம்மா குடும்பத்தோட நாங்கள் இங்கே இருக்கோம். கவலைப்படாதப்பா, கண்டிப்பா கிஷோர்லாலுக்கு தண்டனை கிடைச்சே தீரும். சாட்சி மட்டும் இருந்தா போதும், உங்க குடும்பம் நிரபராதியா வீட்டுக்கு போகும்.
சூரஜ் ரொம்பவும் கவலைப்பட்டான். எந்த ஒரு குற்றமும் செய்யாத தன்னுடைய தந்தை தாய் ரெண்டு பேருமே ஜெயில இருந்துகிட்டு தண்டனைய அனுபவிக்கிறத பார்த்து. சூரஜோட அம்மா எந்த சிறையில இருந்தாங்களோ அங்க ஒரு அம்மா பொண்ணும் கூட இருந்தாங்க. அவங்களும் பாவம் எந்த ஒரு தப்புமே செய்யாதவங்க தான். திடீர்னு அந்த அம்மாவுக்கு ரொம்பவும் உடம்பு முடியாம போச்சு. ஜெயில இருக்கிற டாக்டரை கூட்டிட்டு வந்து காட்டினாங்க. ஆனா
ஆ சாரி, ஒன்றும் பண்ண முடியாது. இவங்க நோய் ஃபைனல் ஸ்டேஜ்ல இருக்கு, அதனால ஒன்றும் பண்ண முடியாது. சாரி.
என் பொண்ணு கீதாவை இனி யார் பார்த்துப்பாங்க? ஜெயில இருந்து வெளியில போனதுக்கு அப்புறமா என் பொண்ணு அனாதை ஆயிடுவாளே. அம்மா, உனக்கு ஒன்னும் ஆகாதுமா, இன்னும் சில மாசம் மட்டும்தாம்மா, அதுக்கப்புறம் நம்ம இந்த ஜெயிலை விட்டு வெளியில போயிடலாம். இல்லம்மா கீதா, இனி என்கிட்ட ரொம்ப நேரம் இல்லைன்னு தோணுது. சுஷீலா, இந்த இடத்துல நான் உங்க கூட மட்டும்தான் நல்லபடியா பழகியிருக்கேன். என் பொண்ணை தயவு செஞ்சு நீங்க கூட்டிக்கிட்டு போயிடுங்க. அவளை உங்க கூடவே வச்சுக்கோங்க. உங்களுக்கு மனசு இருந்தா அவளை உங்க வீட்டு மருமகளா ஆக்கிக்கோங்க. நீங்க கவலைப்படாதீங்க. இனிமே கீதா எங்க வீட்டு மருமக. நாங்க இங்கேயே ஜெயில்ல கீதாவுக்கு சூரஜ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். நான் எடுத்த முடிவுல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையேப்பா.
இல்லம்மா, எனக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை. எனக்கு தெரியும் காயத்ரி ஆண்டி கீதா கூட நம்மள மாதிரி தப்பு பண்ணாம ஜெயிலுக்கு வந்திருக்காங்கன்னு. காயத்ரி ஆண்டி தன்னோட உயிரை காப்பாத்திக்க அவங்க புருஷனை தெரியாம கொலை பண்ணிட்டாங்க. ஆனா வேணும்னு பண்ணல. அன்னைக்கு இப்படி அவங்க பண்ணலன்னா அவங்க மகளை பார்த்துருக்க முடியாது. எனக்கு இப்போ கூட ஞாபகம் இருக்கு, காயத்ரிக்கு தண்டனை கிடைக்கும்போது கீதாவுக்கு எட்டு வருஷம். காயத்ரியோட புருஷன் மேல அட்டம் டு மர்டர் கேஸ் இருந்துச்சு. அப்படி சண்டை போடும்போது அவங்க குழந்தைய காப்பாத்த போய் இப்படி ஆயிடுச்சு. அப்பலேருந்து அம்மா மகள் ரெண்டு பேருமே இந்த ஜெயிலையே இருக்காங்க. எல்லாத்தையும் நான் கேட்டாச்சு சூரஜ், உனக்கும் கீதாவுக்கும் ஜெயில கல்யாணம் நல்லபடியா நடக்கும்.
காயத்ரி அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நேரத்துல கல்யாணத்துக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் நடந்துச்சு. அன்னைக்கு சாயந்தர நேரம் காயத்ரிக்கு சூரஜ்க்கும் நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சது. எல்லாருமே அவங்க ரெண்டு பேரையும் வாழ்த்துனாங்க. காயத்ரியும் பிள்ளைங்களை வாழ்த்துறதுக்காக அவங்க கைய தூக்குனாங்க. ஆனா அப்போ அவங்க உயிரும் போயிடுச்சு. பொண்ணோட கல்யாணத்தை பார்த்த சந்தோஷத்துல காயத்ரியோட உயிர் அவங்க உடம்பு விட்டு போயிடுச்சு. கீதா அவங்க அம்மாவை பார்த்து பயங்கரமா அழுதுகிட்டு இருந்தா. அழாதம்மா, இன்னிலிருந்து உனக்காக நாங்க இருக்கோம், அமைதியாயிரு. பொண்ணு நல்ல வீட்டுக்கு மருமகளா போயிட்டா அப்படிங்கிற சந்தோஷத்துல அவங்களுக்கு மன நிம்மதி தான் கிடைச்சிருக்கு.
சூரஜுக்கு நல்ல மனசு, அவங்க குடும்பம் நல்ல குடும்பம். அவங்களால கீதாவுக்கு புது வாழ்க்கை கிடைச்சிருக்கு. இல்லைன்னா பாவம் அவ அனாதையாயிருப்பா.
காயத்ரிக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்க செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்ப கீதாவோட மாமியார் வீடும் ஜெயிலா தான் இருந்துச்சு. அங்க அவ அவ மாமியார் கூட தான் இருந்தா. சுஷீலா கீதாவை ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. கீதா, இந்தம்மா சாப்பிடு, எனக்கு இன்னைக்கு அவ்வளவா பசிக்கல, ஒரு ரொட்டியை நீயே எடுத்துக்கோ. ஆனா அத்தை, நீங்க காலையிலயும் சரியா சாப்பிடலையே. சரி, நம்ம ரெண்டு பேரும் பாதி பாதி பிரிச்சு சாப்பிட்டுக்கலாம். மாமியார் மருமக ரெண்டு பேருமே சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப லேடி ஜெயிலர் அங்க வந்தாங்க. கீதா, ஜெயிலர் சார் உன்னை கூப்பிடுறாரு. என்னையா? கீதா ரொம்ப பயந்துட்டான். ஆனாலும் தைரியமா ஜெயிலர் முன்னாடி போய் நின்னா.
உங்க அம்மா உலகத்தை விட்டு போயிட்டாங்க. அம்மா விட்டு உன்னால இருக்க முடியாது. அதனால சின்ன வயசுல இருந்து இந்த ஜெயிலையே இருந்த. இனிமே இந்த ஜெயில இருக்க தேவையே இல்லை. உனக்கு இப்போ விடுதலை. இதான் ஆர்டர்.
ஆனா சார், நான் வெளியில எப்படி போக முடியும்? என் புருஷன் அவங்க குடும்பத்தை சேர்ந்த எல்லாரும் உள்ள இருக்கும்போது நான் வெளியில போய் என்ன செய்யறது? அப்ப சூரஜோட குடும்பம் அங்க வந்துச்சு.
கீதா, நீ வெளியே போகணும். அதான் என்னோட விருப்பம்.
உன்னோட வாழ்க்கைய இந்த நாலு செவத்துக்குள்ள வாழக்கூடாது.
ஆனா நீங்க எல்லாரும் ஜெயிலுக்குள்ள இருக்கும்போது நான் வெளியில போய் எங்க இருப்பேன்? நான் என்னங்க பண்ணுவேன்?
கீதா, என்னோட நண்பன் விஷ்ணு, அவன்கிட்ட எல்லாமே பேசியிருக்கேன். அவன் உன்னை கூட்டிட்டு போவான். அவங்க வீட்டில் கொஞ்ச நாட்கள் இரு நீ. அதுக்கப்புறம் கொஞ்சம் மாசத்துக்கு அப்புறம் ஜெயிலர் சார் சொன்னாங்க, ஜெயில நல்லபடியா இருக்கிறதுனால எங்களுக்கு விடுதலை கிடைக்குமா?
ஆமாமா, நீ போ, எங்களுக்காக காத்துக்கிட்டு இரு, நாங்க சீக்கிரமா வந்துருவோம். கீதா சரி அப்படின்னு சொல்லி கவலையோட ஜெயில விட்டு வெளியில வந்தா. அப்ப சூரஜோட நண்பனான விஷ்ணு ஜெயிலுக்கு வெளியில காத்துக்கிட்டு இருந்தான். கீதாவோட கண்ணுல கண்ணீர் இருந்துச்சு. விஷ்ணு அவனுடைய பொண்டாட்டி குழந்தையோட வாழ்ந்துகிட்டு இருந்தான். கீதா கொஞ்ச நாளையே விஷ்ணுவோட குடும்பத்தோட நல்லபடியா பழகுனா. ஆனா அவ ரொம்ப கவலையா இருந்தா. ஒரு நாள் கீதா விஷ்ணுவோட குடும்பத்தோட சேர்ந்து கோயிலுக்கு போய்கிட்டு இருந்தா. அப்போ விஷ்ணுவோட பார்வை சூரஜோட ஹவுஸ் ஓனர் மேல போச்சு.
ஆ அண்ணி, இவன் தான் அந்த சண்டாளன், அந்த கிஷோரிலாலு. இவங்களால தான் அவங்க ஜெயில இருக்காங்க.
கிஷோரிலால் ஒருத்தகிட்ட ஏதோ பொருட்களை வாங்கிக்கிட்டு இருந்தான். அதை பார்த்து கீதா உடனே ஜெயிலர் கிட்ட போய் நடந்தது எல்லாத்தையுமே சொன்னா. அவ பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைச்சது. போலீஸ்காரங்க உடனே போய் அந்த திருடனுங்களை கண்டுபிடிச்சிட்டாங்க. உண்மையான திருடனுங்களுக்கு தண்டனையும் கிடைச்சது.
கீதா, இன்னைக்கு உன்னால தான் எங்க குடும்பம் நிரபராதினே நிரூபிச்சோம். எங்க எல்லா தண்டனையும் போயிடுச்சு. இப்போ எங்களுக்கு விடுதலை. ஆமாமா ஆமா, உன்னால இப்போ நாங்க தலை நிமிர்ந்து வாழலாம். விஷ்ணு, உன்னை மாதிரி நண்பன் யாருக்குமே கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். தேங்க்யூடா.
அந்த கடவுளுக்கு தாப்பா நாம நன்றி தெரிவிக்கணும். நம்ம வேண்டுதலுக்கு பலன் கிடைச்சிருச்சு. இனி நம்ம குடும்பத்தோட சந்தோஷமா வாழலாம். சூரஜ்க்கு மறுபடியும் அவனுடைய வேலை கிடைச்சது. அன்னிலிருந்து அவங்க சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.
காஜல் விஜய் ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுக்காரங்க, சின்ன வயசு நண்பர்கள். ஒன்னா ஸ்கூல்ல படிச்சாங்க, ஒன்னா காலேஜ்ல கிராஜுவேட் ஆனாங்க. அதனால ரெண்டு பேருக்குள்ள நிறைய அன்பு. ஒரு நாள் காஜல் சித்தி வீட்டுக்கு கல்யாணத்துக்கு போய் ஒரு வாரத்துக்கு அப்புறம் அவ வந்தா. வினய் உடனே அவளை பார்க்க வந்தா. ராத்திரி பதினோரு மணி இருக்கும். வினய் காஜல் வீட்டு கதவை தட்டினா. என்ன வினய், இந்த நேரத்துல இங்க?
ஆ, ஆ, ஆண்டி, நீங்க டிராவல் பண்ணி ரொம்ப டயர்டா இருந்திருப்பீங்க. உங்களுக்காக டின்னர் எடுத்துட்டு வந்திருக்கேன். அம்மா பருப்பு பன்னீர் மசாலாலாம் பண்ணிருக்காங்க. கூட கொஞ்சம் ரொட்டி கூட இருக்கு. நீங்க இப்போ சாப்பிட்டிருக்க மாட்டீங்க.
Thank you Vinay. Kajal அம்மாவுக்கு எல்லாமே புரிஞ்சுது. கொஞ்ச நாளாவே அவங்க வினய் காஜல் நடுவுல நடக்கிறத கவனிச்சுட்டு வராங்க. ஒரு நாள் பேசும்போதே காஜலோட அம்மா வினய் அம்மா கிட்ட இத சொன்னாங்க. சுமித்ரா, நான் காஜலுக்காக நிறைய சம்பந்தத்தை பார்த்திருக்கேன். ஆனா காஜல் எல்லாத்துக்கும் வேணான்னு சொல்றான். நான் நினைக்கிறேன் வினய் காஜல் ரெண்டு பேரும் நேசிக்கிறாங்கன்னு சொல்லி. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த நட்பை நாங்க ஏன் சம்பந்தமா மாத்தக்கூடாதுன்னு. அதெல்லாம் சரி, நான் யோசிச்சு சொல்றேன். வீட்ல எல்லார்கிட்ட பேசுறேன். வினய் அப்பாவோட மதுவோட அப்புறம் நான் சொல்றேன். ஒன்னும் பிரச்சனை இல்ல, அப்புறமா சொல்லுங்க. உங்க பதிலுக்காக காத்திருப்பேன். இப்படி சொல்லிட்டு காஜல் அம்மா போயிட்டாங்க. காஜல் அம்மா வந்திருந்தாங்க வினய் காஜல் கல்யாணத்தை பத்தி பேச. நாங்க யோசிக்க நேரம் வேணும்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன்.
என்ன யோசிக்கிற? இவ்வளோ பக்கத்துல மாப்பிள்ளைய பாக்குறதா? ஆ? பொண்ணு வீட்டுக்கும் மாப்பிள்ளை வீட்டுக்கும் கொஞ்சம் தூரம் இருக்கணும்பா.
அதேதான் நானும் யோசிக்கிறேன். மதுகிட்டையும் நான் பேசினேன். அவ சொன்னா பக்கத்து வீட்லயே அம்மா வீடு இருந்தா ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லி. என்ன பண்றது, ஏதாவது ஒண்ணு பண்ணி.
அம்மா கேளுங்க, நான் காஜலை கல்யாணம் பண்ணிக்கணும். வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். ஜனங்க என்ன யோசிச்சாலும் யோசிக்கட்டும். நான் டிசைட் பண்ணியாச்சு, நான் காஜலை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். என்னோட கடைசி முடிவு.
அப்படி சொல்லி வினய் கோவமா வீட்ல இருந்து வெளியே போயிட்டா. காஜலையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு வினய் நினைச்சதுக்கு அப்புறம் வீட்ல எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. வினய் காஜல் கல்யாணம் நடந்தது. காஜல் சந்தோஷமா இருந்தா, அவ காதலனையே கட்டிக்கிட்டான்னு சொல்லி.
காஜல், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இப்போ நாங்க ரெண்டு பேருமே புருஷ பொண்டாட்டிங்க. நம்ம கனவு இது.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் Vinay.
I love you Kajal.
I love you Vinay. அடுத்த நாள் காஜல் சீக்கிரமாவே எந்திரிச்சா. வீட்ல எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க. அவ வீட்டை திறந்துட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டா. காஜல் அம்மா சீக்கிரமாவே எந்திருப்பாங்க. காஜல் கூட சீக்கிரமாவே எந்திருப்பா. காஜல் நினைச்சா அவ எப்பவும் இப்படியே அவங்க வீட்டுக்கு வரலான்னு. ஆனா அப்படி இருக்கல.
காஜல், ஒன்னும் சொல்லாம நீ வந்திருக்க. ஆ?
ஆ அப்பா போற, ஒரு கப் டீ குடிச்சிட்டு போற. இப்படி டீ குடிச்சு நாள் ஆயிடுச்சுப்பா. அம்மா எனக்கு டீயோட கொஞ்சம் ரஸ்க் கொடுத்துடுமா. கொண்டு வரேன் என் பொண்ண. இங்க காஜல் அம்மா வீட்ல நைட் சூட்டோட டீ குடிச்சிட்டு இருக்கா. அங்க மாமியார் வீடு பூரா அவளை தேடிட்டு இருக்காங்க.
அம்மா, நான் மொட்டை மாடியில பார்த்துட்டு வரேன்.
அப்போ காஜல் அங்க வரா. காஜல், எங்கிருந்து வர நீ? அதுவும் நைட் சூட்ல எங்கிருந்த நீ? நீங்கெல்லாம் தூங்கிட்டு இருந்தீங்க. எனக்கு டீ வேணும். டீ குடுக்க அம்மா வீட்டுக்கு போயிருந்த. அங்கிருந்து தான் வர. நீ யாருக்கும் சொல்லாம எந்த சடங்கும் நடக்காம அம்மா வீட்டுக்கு போனியா? அவங்க சொன்னதை கேட்டு மூஞ்சிய தூக்கி வச்சுட்டு அவ ரூமுக்கு போனா. மாமியார் மருமக நடுவுல பிரச்சனை அங்கிருந்தே ஆரம்பிச்சிடுச்சு. அம்மா, உங்களுக்கு தெரியுமா, அத்தை ஒரு வீட்டு வேலை கூட செய்யறதில்ல. நான் தான் எல்லா வேலை பண்றேன். எப்ப பாரு ஏன் அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டே இருக்காங்க. நான் இங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அது எப்படி வராம இருக்க முடியும்? இதெல்லாம் ஒரு பேச்சா? இன்னிக்கே உன் மாமியாரோட நான் பேசுறேன். பக்கத்து வீட்டுக்காரங்களா இருக்கும்போது நல்லா இருந்தாங்க. சம்பந்தி ஆனதுக்கு அப்புறம் ரொம்ப திமிரு காட்டுறாங்களே.
விடுமா, நான் வரதை யார் நிறுத்த முடியும்? நான் வந்துட்டு இருப்பேன். நான்லாம் யாரையும் கேட்க மாட்டேன். டென்ஷன் எடுக்காத. நான் எவ்வளோ வாட்டியானா வருவேன். இது என்னோட வீடு. சரி, நான் வரேன். வினய் ஆபீஸ்ல இருந்து வந்துடுவாரு. காஜல் வந்தப்போ வீட்டு நிலைமையே வேற மாதிரி இருந்தது. காஜல், நீ மம்மி வீட்டுக்கு போயிருந்தியா? நீ மம்மி வீட்டுக்கு போறேன்னு எனக்கு சொல்லவே இல்ல. சரி விடு. அது நான் மதுவோட அத்தை ஊர்ல இருக்காங்கல்ல, அங்கிருந்து நெய் வர வச்சிருக்கேன். கிராமத்து நெய் அது. நினைச்ச ஒரு டப்பா நாங்க வச்சுக்கலாம், ஒரு டப்பா உங்க அம்மாவுக்கு கொடுக்கலான்னு. கிராமத்து நெய் நல்லா இருக்கும். சரி, உங்க அம்மா வீட்டுக்கு நான் போறேன். அவங்கள சந்திச்சுட்டு இந்த நெய்யும் கொடுத்துட்டு வரேன். நீங்க அம்மா வீட்டுக்கு? உங்க அம்மா வீடெல்லாம் அப்புறம்தான். மொத என் ஃப்ரெண்டு ஆஷா வீடு அது. வினய், மாமியார் மருமக நாங்க போறோம். கொஞ்ச நேரம் அங்கதான் இருப்போம். டீ குடிக்கணான்னா அங்கே வந்துடு.
ஆ சரிம்மா. காஜல், அம்மாவுக்கு எனக்கும் டீ போட்டு கொடு.
மாமியாரோட பேச்ச கேட்டு காஜல் குழப்பத்துல இருந்தா. காஜல், நான் எப்படி இப்படி மாறிட்டேன்னு நீ யோசிக்கிறல்ல? நான் ரொம்ப யோசிச்சேன். அப்பதான் எனக்கு தோணுச்சு, பையனை பிரிஞ்சு நாங்க இருக்க முடியாது. ஆனா பொண்ணுங்களை அப்பா அம்மா கிட்ட இருந்து ஏன் பிரிக்கணும்? பொண்ணுங்க பசங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வரலாம், எப்ப வேணாலும், எவ்வளோ நேரமானாலும் இருக்கலாம். எங்க பையனை எங்க கிட்ட வச்சுக்கிற மாதிரி ஒரு பொண்ணு அப்பா அம்மாவை பார்க்க ஏன் பர்மிஷன் எடுக்கணும்? இப்போ மது வரா. அவ வந்தா வினய் அப்பாவும் நானும் ரொம்ப சந்தோஷப்படுவோம். மது கூட வீட்டுக்கு வந்தா ரொம்ப சந்தோஷப்படுறா. அப்படியே நீ இங்க வந்தா உங்க அப்பா அம்மா சந்தோஷப்படுவாங்க. காஜல், நீ உங்க அப்பா அம்மா வீட்டுக்கு வரத்துக்கு என்கிட்ட வீட்ல யார்கிட்டயும் பர்மிஷன் இனி கேட்க வேணாம். உங்க அம்மா வீட்டுக்கு எப்ப வேணாலும் வரலாம். என்னை புரிஞ்சுக்கிட்டதுக்கு thank you அத்த. சுமித்ராவோட பேச்ச கேட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரெண்டு சம்மந்தியும் கட்டி பிடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் காஜலுக்கு அம்மா வீட்டுக்கு போக யோசிக்கிற அவசியமே இருக்கல. அவளுக்கு அம்மா வீட்டுக்கும் மாமியார் வீட்டுக்கும் வித்தியாசமே இருக்கல.
Thanks for watching.